Hi friends, welcome to Sankar Tharshini channel. இன்று பொங்கல் பண்டிகை நம் நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம் நாட்டின் ஒவ்வொரு மாநிலங்களிலும் பொங்கல் பண்டிகை எப்படி கொண்டாடப்படுகிறது என்று பார்க்கலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை என்றால் போகியில் துவங்கி காணும் பொங்கலில் முடிகிறது. போகி பண்டிகை அன்று வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எரிப்பது வழக்கம். இரண்டாவது நாள் தைப்பொங்கல். இந்நாளில் அதிகாலை எழுந்து புத்தாடை அணிந்து புதிய பானையில் சர்க்கரை பொங்கலை சமைத்து சூரிய பகவானுக்கு படைப்பர். மூன்றாவது நாள் மாட்டுப் பொங்கல். இந்த நாள் விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகளை கொண்டாடும் விழா. மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து பொங்கல் செய்து படைப்பர். இந்த நாளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும். நான்காவது நாள் காணும் பொங்கல். இந்நாளில் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவர். ஆந்திராவில் பொங்கல் பண்டிகை தமிழகத்தை போலவே கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் நம்மை போலவே போகி கொண்டாடுவர். இரண்டாவது நாள் மகர சங்கராந்தி என்ற பெயரில் பொங்கல் வைத்து கொண்டாடுகின்றனர். மூன்றாவது நாள் கனுமா என்ற பெயரில் கால்நடைகளுக்கு உணவளித்து கொண்டாடுவர். நான்காவது நாள் வீர விளையாட்டுகளை விளையாடுகின்றனர். இந்நாளின் பெயர் முக்கன்மா. பீகாரில் பொங்கல் பண்டிகை சக்ராத் அல்லது கிச்சடி என்று அழைக்கப்படுகிறது. இதில் முதல் நாளான மகர சங்கராந்தி அன்று மக்கள் நதிகளில் குளித்து எள்ளுருண்டைகளை செய்து மற்றவர்களுக்கும் வழங்கி கொண்டாடுவர்.
இரண்டாவது நாள் மக்ராத் அன்று பருப்பு, அரிசி, பட்டாணி போன்றவற்றால் கிச்சடி சமைத்து கொண்டாடுவர். அனைவருக்கும் இனிய பொங்கல் பண்டிகை வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.